Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் விஜய் அண்ட் காவேரி பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான மகாநதி சீரியல்லேருந்து அவங்களோட டீம் வந்திருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் மியூசிக் தான் வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் அவங்களோட எபிசோட் வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இதில் இவங்க வந்தது ரொம்பவே சர்ப்ரைஸாக தான் இருக்குது. விஜய் அண்ட் காவேரியோட க்யூட் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வாரம் ஸ்டார்ட் மியூசிக்கில் அஞ்சு கேர்ள்ஸ் அஞ்சு பாய்ஸ் வந்திருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா காவேரியோட சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் அண்ட் அம்மா ராகினி எல்லாருமே வந்திருக்காங்க. அண்ட் பாய் சைடு வந்துட்டு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூணு சகலையும் அண்ட் விஜயோட தாத்தா பசுபதி இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. இதை பார்க்கவே வந்துட்டு செம்ம க்யூட்டாக இருக்குது. பயங்கர ரகலையாகவும் இருக்க போகுது ஸ்டார்ட் மியூசிக். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
எம்என்
டீம் எப்போ பா பாய்ஸ் வந்துட்டு லைவ் வந்தாலுமே அவங்க வந்துட்டு சாங்ஸ் எல்லாம் நிறைய பாடுவாங்க. அவங்களோட சூப்பர் சாங்ஸ் எல்லாம் வந்துட்டு பாடி அசத்தி ஃபேன்ஸ் எல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. அண்ட் அதே மாதிரி ஸ்டார்ட் மியூசிக்லேயும் அடுத்த வாரம் வந்துட்டு வர போகிறாங்க. இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் செம்ம க்யூட்டாக இருக்குது ப்ரோமோவில் பார்க்கும்போது. இதில் முக்கியமாக ஹைலைட் எதுன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ட் காவேரி சந்தோஷ் சுப்ரமணியம் மூவியில் ரீக்ரியேட் வந்துட்டு பண்ணுறாங்க. அதை பார்க்கவே வந்துட்டு செம்ம க்யூட்டாக இருக்குது. எம்என் டீம் வந்துட்டு ஸ்டார்ட் மியூசிக் வருவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்குது. இவங்களோட எபிசோட்காக நீங்கள் எத்தனை பேர் ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.